அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, இதை விட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாளில் எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யணும், எந்த மாதிரியான விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், இதோட இந்த நாளில் நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நாள் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய அந்த தெய்வங்கள் துணை வரட்டும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாள் பொதுவாக புதன்கிழமை புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. இது வந்து புதன் கிரகத்துடைய அனுகிரகத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஸோ புதன் பகவானுடைய அனுகிரகம் எதுக்கு நமக்கு தேவைன்னா, தெளிவான முடிவெடுக்க முடியாமல் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமே நமக்கு கைக்கூடி வர மாட்டேங்குது. அப்படி நமக்கு கிடைச்ச விஷயத்தையுமே நம்ம வந்து சரிவர பயன்படுத்த தெரியாமல் இருக்கிறது, இந்த வழி தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் புதன் பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப தேவை. சரிம்மா, புதன் பகவானை எப்படி வழிபாடு செய்யணும்? நவகிரகங்களை விற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிரை வந்துட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். இதை தாண்டி புதன் பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்கணும், செல்வ செழிப்பு மேலோங்கணும். இதற்கு ஏதாவது வழி இருக்கா? பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அம்மா, பெருமாளுக்கு சனிக்கிழமை தானே வழிபாடு செய்யணும். சனிக்கிழமையும் செய்யலாம், புதன்கிழமையும் செய்யலாம். ஸோ புதன்கிழமை பெருமாளை வழிபாடு செய்யுதுன்னா மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகமும் உங்களுக்கு சேர்ந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதனால் செல்வ செழிப்பு மேலோங்கும். கடன் பிரச்சனை தான் அது இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, சொத்து பிரச்சனை இருக்குது, பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா இவங்களை வழிபாடு செய்யுங்க. மேக்ஸிமம் ஆஃப் the பிரச்சனை வந்துட்டு பணத்தை சுற்றி தான் இருக்குது இல்லையா நமக்கு, அது வந்து சரி பண்ணுவாங்க. இதோட என்கிட்ட பத்து பைசா வருமானம் கிடையாது, எனக்கு கடனும் கிடையாது, வருமானம் கிடையாது, இதுக்கு என்ன வழி? உங்களுக்கும் இதே தான். பெருமாளை வழிபாடு செய்வதன் காரணமாக உலகத்திலே பணக்கார கடவுள் பெயர் எடுத்தது யாருங்க? பெருமாள் தானே. ஸோ அவருடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும். இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க ஒரு சிலர், மா நான் வந்து திருப்பதிக்கு போனாவே எனக்கு செட் ஆகாது, திருப்பதிக்கு போனால் செட் ஆகாது, வீட்டிலேருந்து வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? இன்னைக்கு அதிகாலையில் எழுறோம், குளிச்சு முடிச்சு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்கிறோம். முடிஞ்சால் அருகில் கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடியாத பட்சத்தில் வீட்டில் கட்டாயம் எல்லாருடைய வீட்லேருந்து பெருமாளுடைய படம் இருக்கும், அவருக்கு சந்தன குங்குமம் வச்சு துளசி மாலை இட்டு வழிபாடு செய்யுங்க. துளசி மாலை இல்லைன்னு சொல்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவாவது எங்கேயாவது கிடைக்கும் இல்லையா, நம்ம வீட்டிலேயே வந்து பக்கத்தில் வச்சுருப்போம், ஏன்னா ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். அந்த துளசி இலையை ஏன் நீங்கள் பெருமாளுக்கு சாத்தி வழிபாடு செய்யணும்னா, அது வந்து மகாலட்சுமி தாயார் குடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை.
அதை நம்ம பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறப்போ நமக்கு செல்வ செழிப்பு மேலோங்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயோடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ புரியுதுங்களா? ஏன் தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு என்ன மாதிரி பலன்கிறத லாஜிக்காக புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. ஏனோ தானோன்னு செய்கிறது, நம்பிக்கை இல்லாமல் செய்கிறது, புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்களை மாற்றிக்கிட்டா ஒரு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விஷயத்த வந்து நம்பிட்டீங்கன்னா கல்லு கூட உங்களுக்கு கடவுளாக தெரியும். ஒரு விஷயம் நம்ம நம்பலை அப்படின்னாக்கா கடவுளே வந்து இறங்கி நின்னா கூட சரி, நீ கல்லு தான் அப்படின்ட்டு ஒதுக்கிட்டு போகக்கூடிய உலகமாக தான் இருக்கும். ஸோ ஆன்மீகத்தை நம்புறவங்க, ஆண்டவன் இருக்கார் நம்புறவங்களுக்கு இந்த பதிவு பொருத்தமாகும். சரிங்க, இந்த நாள் இப்படி சொல்லிட்டேன். இதை விட தாண்டி இந்த நாளுடைய சிறப்பு என்னன்னாக்கா இன்னைக்கு நல்ல சுப முகூர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் அக்னி நட்சத்திரம் முடிவும் இருக்கு. ஸோ சுபகாரியங்களை தொடங்க அற்புதமான நாள். எதையும் நீங்கள் பார்க்க வேணாம். ஏதாவது நல்ல காரியங்கள் இருக்கா இன்னைக்கு தாராளமாக செய்யுங்க. பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். நினைத்த காரியங்கள் கைகூடும். மா நான் வந்து ஒரு நல்லது செய்யணும்னு நினச்சி தொடங்கினம்மா, முடியவே இல்லை, நானும் இன்னைக்கு முடியும் அன்னைக்கு முடியும்னு சொல்லி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், அப்படி ஒன்றும் முடியல. அந்த மாதிரி இழுபறியாக இருக்கக்கூடிய வேலையை கூட இன்னைக்கு கொஞ்சம் செஞ்சு பாருங்களேன், கட்டாயம் முடிஞ்சு வரும். சரிங்களா? அதற்கு உகந்த நாள் தான். ஸோ இந்த நாள் புதன்கிழமை, சுமுகூர்த்தம், அக்னி நட்சத்திரம் முடிவு இருக்குது. அதோட பெருமாளை வழிபாடு செய்யுங்க, புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். இதை இதோட நடத்திக்கலாம். ஸோ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். நவகிரகங்களுடைய ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க நம்ம. உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய அவரால் நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சம் தர முடியுதான்னு கேட்டாக்க டவுட்டு தான். காரணம், இவருடைய அனுகிரகம் அப்படிங்கிறது முழுமையாக நமக்கு கிடைக்கல. இதற்கு என்ன பண்ணணும்? அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வீடு இருக்குது, நம்ம அப்பா நல்லா இருந்தால் மட்டும் தான் நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். நம்ம நம்ம அப்பாவை கவனிக்கிறத விட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஃப்ரெண்டோட அப்பா வந்துட்டு நான் கவனிக்கிறேன், அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன், மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறேன், அவருக்கு எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ணுறேன் அப்படின்னா உங்கள் அப்பா நல்லா இருப்பாரா? நீங்கள் அதை பண்ணுறதுனால உங்கள் ஃப்ரெண்டோடைய வீடு தான் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நம்மளுடைய வீடு கஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கும். ஸோ யார் ஒருத்தங்க உங்களுடைய ராசி அதிபதியை வந்துட்டு வழிபாடு செய்து வலுப்படுத்தி வச்சுக்கிறீங்களோ, எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் இல்லை நீங்கள் கஷ்ட காலத்திலே வாழ்ந்திருந்தாலும் அது வந்துட்டு வந்த தடம் தெரியாமல் மறைஞ்சு போகும். ஸோ இதுலேருந்து சிம்மராசி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? உங்களுடைய அதிபதியை தினந்தோறும் வழிபாடு செய்யும். ஓகேங்களா? மாற்றம் பிறக்கும். கண்டிப்பாக இருண்ட வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் உண்டு. இதை தாண்டி இந்த நாளில் மனசில் உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய நாள். ஒரு மனுஷன் பணம் இருக்கோ இல்லையோ மனசில் தெம்பு இருந்தால் போதும், அந்த பணத்தை உருவாக்குறதுக்கான வழியை அவன் கண்டுபிடிச்சிருவான். நேற்று வரைக்கும் கூட மனசில் தெம்பு கிடையாது, ஏதாவது ஒரு பயம் கூடவே இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நிலை இன்னைக்கு மாறுது. அந்த பயம் பதட்டம் விலகி மனசில் ஒரு தெம்பும் தைரியமும் பிறந்து உற்சாகமாக செயல்பட போறீங்க. சொல்லப்போனால் உற்சாகம் பெருக்கெடுக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களும் உங்களை தேடி வரும், நடக்கும். அதே போல் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். இதுதான் பெரிய விஷயம். அதாவது நம்ம எதை செஞ்சாலும் சரி, குத்தம் சொல்கிறதும் குறை சொல்கிறதும் ஒதுக்கி வைக்கிறதும் நம்முடைய வாழ்க்கை துணையை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு மனுஷனுக்கு உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி வாழ்க்கை துணையும் முக்கியங்க. நம்ம செய்யறது யார் வேணால் தப்பு சொன்னால் நம்ம கடந்து போயிடலாம். பெற்றவங்களே தப்பு சொன்னால் கூட பரவாயில்ல. ஆனால் வாழ்க்கை துணையாக இருக்கிறவங்க அது ஒத்துழைப்பு கொடுக்கல, அதை வந்து உதாசீனப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா அதோடைய கஷ்டங்கள் வந்துட்டு ரொம்ப அதிகமாக போகும். எதுவுமே செய்ய முடியாது. ஏன் சக்ஸஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போகிறதுக்கான ரீசனாகவும் அதுவாக இருக்கும். இது வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி உங்களுக்கு இருக்காது. வாழ்க்கை துணை உங்களுக்கு சாதகமாக தான் நடந்துப்பாங்க. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. வாழ்க்கை துணையால் குறிப்பாக இன்றைக்கி மகிழ்ச்சி உண்டு. அதே போல் ஏதாவது பயணங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா அதிகாலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டு வந்துருங்க. இல்லாட்டி அதிகாலையிலே கிளம்ப ஆரம்பிச்சிருங்க. இந்த பிற்பகலுக்கு மேலே மதியத்துக்கு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுற மாதிரி இருந்துச்சாக்க இன்றைக்கி போகிறதே தவிர்க்கிறது சிறப்பு. இதோட அலுவலக பணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ வேலையில் இருக்கீங்க இல்லையா, ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கு பணி சுமையின் காரணமாக உடல் அசதியும் மனசில் சோர்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலை காரணமாக தாங்க, மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதே போல் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே லாபம் கிடைக்கும். அடுத்தா இன்றைக்கி உங்களோட பேச்சு திறமையால், சாதுரியமான பேச்சால் சம்பாதிக்கிறத அதிகப்படுத்திப்பீங்க. அரசு வேலையில் அக்கறையாக நடந்து பாராட்டுகளை பெறுவீங்க. ஏன் பாராட்டுகளுக்கு சர்டிஃபிகேட்டே வாங்குவீங்க. அதே போல் நான் வந்து பெருசாக ஆஃபீஸில் வேலை செய்யலாமா, ஒரு முதலாளிக்கெல்லாம் வேலை பார்த்துட்ருக்கேன், உங்கள் முதலாளியே வந்து உற்சாகமாக உங்களுக்கு பாராட்டுகளுக்கு தெரிவிப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வேலை சிறக்கும். இதோட ஏதாவது அரசாங்க ஒப்பந்தங்களுக்கு போட்டி போட்டிங்கன்னா போட்டி போட்டு அரசாங்க ஒப்பந்தங்களை அடைஞ்சு தீருவீங்க. அதே போல் நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் நேர்த்தியாக நடந்துப்பீங்க. லாபத்தை பல மடங்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட ரொம்ப பிரியமானவங்க கிட்ட அவங்கக்கிட்ட இருந்து ஒரு நல்ல தகவல்களை பெறுவீங்க. இதனுடன் சேர்த்து இன்னைக்கு சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. நெருங்கியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச சில உதவிகளையுமே செஞ்சு முடிப்பீங்க. யாரையுமே எக்காரணத்தை கொண்டு இன்னைக்கு நம்பவே கூடாது. இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதே போல் பிள்ளைகளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீங்க. அவங்க கேட்டதை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சந்தை ரகசியங்களை தெரிந்துப்பீங்க. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மரியாதை கூடும். முடியாத விஷயத்தை கூட இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. குறிப்பிட்டு சொல்கிறேன், சிறப்பாக சொன்னாக்க சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். மேலும் இன்னைக்கு சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இல்லை நீங்கள் வயதானவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். அதாவது வயதானவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா, பெற்றோர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ அழகான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க போறீங்க. இளைஞர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். உறவுக்காரருடைய வருகை இன்பம் அளிக்கும். வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் தள்ளுபடியால் விற்பனை கூடும். அதேபோல் கல்வியை பொறுத்தவரைக்கும் உயர்கல்விக்காக மாணவர்களை சொல்கிறேங்க, வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்ல திட்டம் தீட்டுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த வரன் அமையும். தேகம் பளிச்சிடும். மாணவர்கள் படிப்பில் முன்னேற பார்ப்பீங்க. சில்லறை வியாபாரிகளுமே லாபத்தை பார்ப்பீங்க. பிள்ளைகள் வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை குறையுது. டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகள் குவியும். அடுத்தா இன்னைக்கு பண வரவை பொறுத்த வரைக்கும் திடீர் பண வரவு உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் இனிதான் முடியும். பயணத்தின் போது எச்சரிக்கை தேவை. வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். பெற்றோருடைய ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு ஆசையை நிறைவேற்றி கொடுக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அனுசரணையாக நடந்துக்கோங்க. அதே போல் வியாபாரிகள், பிஸ்னஸ் மேன் இருக்கீங்களா, ஆண்களும் சரி பெண்களும் சரி, புதிய கிளைகளை துவங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. நினச்ச இடத்திற்கு மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நினச்ச காரியங்களை நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு வேலை சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரி இடம் மாறி போவாங்க. புதிய கஸ்டமர்ஸுடைய வருகை மனசுக்கு வந்து தெம்பு கொடுக்கும். இதை தாண்டி நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க உங்களுடைய கனவுகளை நிறைவேற்ற உதவி புரிவாங்க. பிரிந்த நண்பர்கள் வந்து இப்போ அன்பு பாராட்டுவாங்க. இதோட நினச்சதை நினச்சபடியே செய்து முடிக்கக்கூடிய நாளுங்க. வருங்கால நலன் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. கூட பிறந்தவங்க உதவிக்கரம் நீட்டுவாங்க. தொழில் வந்து வளர்ச்சி பெறும், திருப்தியை கொடுக்கும். அதே போல் சொத்து தகராறு இருந்துச்சுனாக்கா அதில் உங்களுக்கு வெற்றி உண்டு. வேலை பார்க்குறவங்களுக்கு சில பொறுப்புகள் கிடைக்கும். அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்பத்திற்கு குறைவு இருக்காது. எந்த விஷயத்துலையுமே யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. உடைய கவலைகள் எனக்கு குறைய போகுது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அதிகமாக இருக்க போகுது. இதோட திருமணமாகி நீண்ட நாள் கனவாக இருக்கக்கூடிய புத்திர பாக்கியம் ஒரு சிலருக்கு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட குடும்பத்தின் மேல அதிக அக்கறை எடுத்துப்பீங்க. காரிய தடைகள் விலகுது. வீண் விவாதங்களை தவிர்த்துட்டு உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்கி நிற்க போகுது. அடுத்ததான் தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீங்க. எதிர்பாராத சில உதவிகள் மூலம் உங்களுக்கு மாற்றம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான முயற்சிகள் கைகூடி வரும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகமாகும். இலக்கிய பணிகளில் ஆர்வத்தோட கலந்துப்பீங்க. உத்தியோக மாற்றம் தொடர்பான விஷயங்களை தெளிவு பிறக்கும். குறிப்பாக இன்னைக்கு தொல்லைகள் விலகுது. அடுத்தா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள். ஒரு குறையும் சொல்றதுக்கு இல்லை, எல்லாமே நிறைவாக இருக்கும். மனசளவுலையும் சரி, பணவரவுலையும் சரி. அதே போல் கணவர் வீட்டு வகையில் உங்களுக்கு ஆதரவு பெருகும். உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியில் செல்வ செழிப்போட வளம் வரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நகை நட்டு வாங்கக்கூடிய யோகம் கூட அமைஞ்சிருக்கு. இதோட சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு பல மடங்கு லாபத்தை பார்ப்பீங்க. தொழிலை மட்டும் கண்ணு கருத்தமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்தால் கூட வேலை பார்க்கணும் சரி, மேலதிகாரியும் சரி, இடம் மாறி போவாங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு தோதான மேலதிகாரியும் கூட வேலை பார்க்குறவங்களும் அமைவாங்க. ஸோ நட்பு வட்டம் விரிவடையுது. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் இத்தனை நாளை விட இன்னைக்கு எதிர்பார்த்த விட பல மடங்கு பணவரவை பார்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். மேலிடம்லாம் உங்களை பற்றி உயர்வாக பேசுவாங்க. தொண்டர்கள் மத்தியிலுமே ஆதரவு பெருகி நிற்குது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அரசியல் துறையில் இருக்கிறவங்க யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காதீங்க. முடியாதுன்னு சொல்லிட்டு கூட முடிச்சு கொடுத்துருங்க. ஆனால் முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னாக்கா கொஞ்சம் தடுமாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளுங்க. உங்களுடைய வருமானத்துக்கு குறைவு இருக்காது. கால்நடை பணிகள் மூலமே லாபத்தை பார்க்கலாம். இதோட ஒட்டு மொத்தமாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், ஆண்கள்லேருந்து பெண்கள் வரைக்கும், சிம்ம ராசிக்காரங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, இல்லை வேலைக்கு போல வீட்டில் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நிறைவை தரக்கூடிய நாள் தான். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆல்ரெடி பாதிப்புகள் இருந்தால் கூட அது சரியாகக்கூடிய நாள் தான் இருக்க போகுது.
இதை ஒட்டு மொத்தமாக தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மனசில் உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய நாள்னு சொல்லிட்டேன். அப்போது இன்றைக்கி நாள் முழுக்கவே சந்தோஷம் உங்களுக்கு குடிகொள்ளும்.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது மாற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இருக்குது. உங்களுடைய பணியாட்கள் ஒத்துழைப்பை தருவாங்க. விற்பனையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இதோட வாழ்க்கை துணையாலுமே மகிழ்ச்சி உண்டாகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம். தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. அதே போல் உங்கள் வேலையில் சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. செலவுக்கேற்ற வருமானம் இருக்கும். அதே போல் அரசு வழியில் நீங்கள் மேற்கொண்ட வேலையில் லாபம் உண்டாகும். ஒரு வரியில் சொன்னாக்கா உங்களுடைய சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தெளிவு பெறக்கூடிய நாளுங்க. புதிய முதலீடுகளை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. சிறு வியாபாரிகளாக இருந்தால் கூட சரிங்க, கவனமாக செயல்படினாக்கா உங்களுடைய தேவைக்கேற்ற நல்ல லாபத்தை பார்க்கலாம். மேலும் இந்த நாளில் அரசு அதிகாரிகளாலையும் உங்களுடைய மேல் அதிகாரிகளாலையுமே அனுகூலம் உண்டு. ஸோ ஒட்டுமொத்தமாக அதனால் குறைவில்லாத நிறைவை தரக்கூடிய தொல்லைகள் விழக்கூடிய அற்புதமான நாளுங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த நாள் முழுக்கவே இந்த சந்தோஷம் நிலச்சிருக்கணும்னாக்க இன்னைக்கு யாரை வழிபாடு செய்யணும்? பெருமாள் வழிபாடு, புதன் பகவானுடைய வழிபாடு. கோயிலுக்கு போகிறப்ப கட்டாயம் துளசி மாலை வாங்கிட்டு போங்க. அதே போல் அங்கே கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை பருகிட்டு வீட்டுக்குமே கொண்டு வந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. அதே போல் அங்கே கொடுக்கக்கூடிய துளசி இலைகளை, துளசி மாலை கொடுத்தாலும் சரி, ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையாவது வாங்கிட்டு வாங்க. உங்களுடைய பணப்புழக்கம் இருக்கக்கூடிய நகை நட்டு வைக்கக்கூடிய இடங்கள்ல அதை வச்சுருங்க. ஈரமாக இருக்குனாக்க அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி வைங்க. இல்லைனா வந்து பூஞ்சை பிடிக்கிறதுக்கும் அழுவி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆகக்கூடாது. ஸோ அதனால் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சும்மா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வைங்க. அந்த இலை காஞ்சி போனாலையும் பரவாயில்ல, அந்த துளசி இலைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. பெண்களாக இருக்கீங்க, ஆண்களாக இருக்கீங்கனாக்கா உங்களுடைய பர்ஸ் பணப்புழக்கம், நீங்கள் ஆண்களுக்கு வந்து உங்கள் சட்டை பாக்கெட்டில் இல்லை பர்ஸில், பெண்களுக்கு கிட்ட உங்கள் ஹேண்ட்பேக்கில் உங்களுடைய பர்ஸில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். செலவே போயிட்டுருக்குது, வரக்கூடிய வருமானம் எங்கே போகுதுன்னே தெரியலன்றவங்க இதை கடைப்பிடிச்சு பாருங்கள், மாற்றம் உண்டாகும், ஏற்றம் உண்டு. வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.